ஒரு அற்புதமான சிங்கம் பாறையரச மேடையில் அமர்ந்து பசுமை மிகு காடை ஆட்சி செய்கிறது. ஒரு யானை தனியாக காட்டுப் பாதையில் நடந்து சிங்கத்தை சுற்றி கூடிய கூட்டத்தை தூரத்தில் பார்க்கிறது. சிங்கம் கையை சுட்டி யானையை மரங்களை தூக்க உத்தரவிடுகிறது. யானை கடுமையாக வேலை செய்து வியர்வையில் நனைந்து, ஆனால் அமைதியான நல்ல மனநிலையில் இருக்கிறது. சிங்கக்குட்டி ஒரு வண்ணமான பூக்களால் நிரம்பி மகிழ்ச்சியாக விளையாடுகிறது. ஒரு பெரிய மரம் திடீரென சிங்கக்குட்டியின் மேல் விழுகிறது. சிங்கக்குட்டி பெரிய மரத்தின் கீழ் சிக்கிக்கொண்டு பயந்து கண்ணீருடன் உதவி கோருகிறது. காட்டின் விலங்குகள் விரைந்து வந்து மரத்தை தூக்க முயற்சி செய்கின்றன. ஒரு யானை மரத்தின் விழுது குரலை கேட்டு காட்டில் ஓடி வருகிறது. யானை அந்த இடத்தை அடைந்து அதிர்ச்சியுடன் எதையும் பேசாமல் பார்வையில் கருணையுடன் நின்று விடுகிறது. யானை தனது சக்தியை செலுத்தி மரத்தை மெதுவாக தூக்குகிறது. சிங்கக்குட்டி சிரிப்புடன் நன்றி கூறும் பார்வையில் யானையை பார்க்கிறது. சிங்கம் காட்டில் ஓடி வந்து தனது குட்டியை கட்டிப்பிடித்து அழுகிறான். சிங்கம் யானையை பார்த்து வெட்கத்தோடு உணர்ச்சியில் நிற்கிறது. சிங்கம் யானை முன்னால் வணங்கி மன்னிப்பு கேட்கிறது. சிங்கம் அனைத்து விலங்குகளுக்கும் முன்னிலையில் யானையை பிரதமராக அறிவிக்கிறான்.
விலங்குகள் கைத்தட்டிக் கொண்டாட யானை புதிய பதவிக்கு வரவேற்கப்படுகிறது. சிங்கம் மற்றும் யானை ஒரே பாதையில் நடக்கின்றன. புதிய நட்பின் அடையாளமாக சிங்கமும் யானையும் ஒன்றாக மேலாண்மை செய்கின்றனர்.